உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்னுடைய பகிர்வுகள் பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் என்னுடைய பகிர்வுகள் உங்களுக்கு வந்து சேரும். டாக்டர் அர்ச்சுனா அவர்களினுடைய வழக்கு ஒன்று வந்து இன்று நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறது. என்ன வழக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து கடந்த மாதம் ஒன்பதாம் திகதி யாழ் போதனா வைத்தியசாலையில் போயிட்டு பேசிய விடயம் சம்பந்தமாகவும், அது மட்டுமல்லாமல் அது சம்பந்தமாக முகநூலில் வந்து நேரலை போட்டு அவமானப்படுத்தியது சம்பந்தமாகவும், தன்னுடைய பெயரை பயன்படுத்திய சம்பந்தமாகவும் மான நஷ்ட வழக்கு ப போடப்பட்டிருந்தது. நூறு மில்லியன் ரூபாய் கேட்டு மான நஷ்ட வழக்கு திரு டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மீது போடப்பட்டிருந்தது. இந்த விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இதில் வந்து நான் சொல்றதுக்கு எதுவும் இல்லை. இந்த வழக்கு வந்து இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறது. இந்த நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்திருந்த வேளையில் இந்த வழக்கு சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா பக்கத்தில் வந்து அவருக்காக வாதாடிய சட்டத்தரணி அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, நாங்கள் சொன்ன விடயங்கள், அதாவது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பகிர்ந்த விடயங்கள் அத்தனையும் உண்மையான விடயங்கள். அத்தனை விடயங்களுக்கும் எங்களிடம் வந்து போதிய அளவு ஆதாரம் இருக்கிறது. நாங்கள் அவ்வளவு ஆதாரத்தை நாங்கள் சமர்ப்பிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய பகுதி சட்டத்தரணி அவர்கள் வந்து சொன்ன சொன்ன விடயம் இருக்கிறது. இந்த வேளையில வந்து இந்த வழக்கு வந்து பார்த்தீங்க சொன்னால் எதிர்வருகின்ற பதினைந்தாம் தேதிக்கு வந்து இந்த வழக்கு தள்ளி போடப்பட்டிருக்கிறது. இந்த எதிர்வருகின்ற பதினைந்தாம் தேதி தான் இதற்கான விசாரணைகள் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் எதிர்வருகின்ற பதினைஞ்சாம் தேதி என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் இருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து இந்த கடத்தொழிலாளர்களை சந்தித்த விஷயம் இது சம்பந்தமாக நான் பகிர்ந்திருந்தேன். இந்த வேளையில வந்து பார்த்தீங்க சொன்னா டாக்டர் அர்ச்சுனா அவர்களிடம் வந்து கேட்ட கேள்வி, டாக்டர் அர்ச்சுனா பற்றி திரு கயேந்திரகுமார், எம்பி கயேந்திரகுமார் அவர்களிடம் வந்து ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. இப்படி நீங்கள் டாக்டர் அர்ச்சுனா வந்து கடத்தொழிலாளர்களை போய் சந்திக்கிறார், அவர்களுக்கான பிரச்சனைகளை வந்து நான் தீர்ப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனா வந்து மாணவர்களோட பிரச்சனையை எடுக்கிறார், அதாவது வந்து எல்லாமே வந்து தான் தீர்த்து தருவேன், தன்னால் முடிஞ்சதை தான் பாராளுமன்றத்தில் கதைப்பேன் அப்படின்னு சொல்கிறார். இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி திரு கயேந்திரகுமார் அவர்களிடம் வந்து ஊடகவியலாளர்கள் கேட்ட பொழுது, எல்லாரும் நாங்கள் பேசலாம், எப்போ அது நடைமுறைக்கு சாத்தியப்படுறதால அதை எப்படி அவர் நடத்தி காட்டுறார்களோ அப்படி அப்பேக்களை வந்து நாங்கள் அதனை கவனிச்சு கொள்ளலாம். பே பாராளுமன்றத்தில் எல்லாரும் போய் எல்லாத்தையும் கதைக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்தை சொல்லியிருந்தார். அப்போ திருப்ப ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்வி திரு சிவாஜிலிங்கம் அவர்கள் சொல்லியிருந்தார், டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து யூடியூப்பில் வந்து யூடியூப்பில் வந்து சினிமா காட்டுறார் வழியா அவர் வெளியில் வந்து ஒரு டுபாக்கூர் அப்படின்னு சொல்லி சொன்னதாக சிவாஜிலிங்கம் அவர்கள் சொன்னதாக சொல்லி திருப்பி அதே வந்து கஜேந்திரன் எம்பியிடம் கேள்வி கேட்கின்ற பொழுது அவர் வந்து அது உண்மையாகவும் இருக்கலாம் பொய்யாகவும் இருக்கலாம் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். நான் ஏற்கனவே நான் நேற்று சொன்ன விஷயம்தான், நேற்று ஒரு வீடியோவில் பகிர்ந்த விஷயம்தான். உண்மையில் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குள் என்ன பிரச்சனை என்று சொல்லி தெரியல. எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தர் போட்டியாக, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான போட்டியாக இருக்கிறார். அர்ச்சுனா கதைச்சா எனக்கு என்ன, கஜேந்திரகுமார் கதைச்சா எனக்கு என்ன, சிவாஜிலிங்கம் கதைச்சா எனக்கு என்ன, சாணக்கியன் கதைச்சா எனக்கு என்ன, அப்படியே வந்து ஒவ்வொருவரும் தங்க தங்க வேலைகளை, ஒவ்வொரு தங்க குடும்ப விஷயங்கள், ஏதோ தங்க வீட்டு பிரச்சனைகள் மாதிரி ஒதுங்கி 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 போகிறார்களே ஒழிய இது மக்களினுடைய பிரச்சனை அப்படின்னு சொல்லி இங்கே யாருமே கதைப்பதாக தெரியவில்லை. டாக்டர் அர்ஜுனா குரல் கொடுக்கிறாருன்னு சொன்னா ஓகே, டாக்டர் அர்ஜுனா வந்து மீனவர்களுக்காக குரல் கொடுக்கிறாரா, ஓகே, அப்படியே நல்ல விஷயம், நாங்களும் அவரோட சேர்ந்து நாங்களும் குரல் கொடுத்து டாக்டர் அர்ஜுனாவுக்கு பின்னால் நிற்கணுன்றோ அல்லது டாக்டர் அர்ஜுனாவை எங்களுக்கு கீழே நாங்கள் வழி நடத்தி அந்த மக்களுக்குரிய தீர்வினை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம்னு சொல்றதுக்கு எவ்வளவோ ஒரு கஷ்டமா இருக்கிறது ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு. அல்லது வந்து டாக்டர் அர்ஜுனா செய்கிறார், அது யூடியூப்ல செய்கிறாரா, அவர் இல்லை செய்யலையா, அது வந்து நீங்க அவரை வந்து அவமானப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லையே. இன்றைய காலத்துல வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன். இன்றைய காலத்தில் வந்து ஐரோப்பா நாடுகளாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய நாடுகளாக இருந்தாலும் சரி, எல்லாருமே இந்த அரசியல் அப்படின்ற விஷயத்த வந்து எங்கே வச்சு இவர்கள் அரசியல் செய்கிறாருன்னு சொன்னால் இந்த சமூக வலைத்தளங்களின் ஊடாகத்தான் அநேகமான அரசியல்கள் வந்து இடம்பெறுகிறது. இதை வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அநேகமான அரசியல் பின்புலங்களினுடைய மாற்றத்தை உருவாக்கிய பகுதி எங்கேன்னு சொன்னால் சமூக வலைத்தளங்கள். அது யூடியூப்பாக இருக்கலாம், ஃபேஸ்புக்காக இருக்கலாம், இன்ஸ்டாகிராமாக இருக்கலாம், ட்விட்டராக இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம். இவைகள் தான் இந்த இன்றைய காலத்தில் வந்து பல்வேறுபட்ட இடங்களில் வந்து அரசியலை மாற்றியது, ஒவ்வொரு அரசியல் அரசியல்வாதிகளுடைய வாழ்க்கையை மாற்றியது, அரசியல் வாதிகளுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டது என்றது கூட சொல்லலாம். நிறைய இடங்கள்ல வந்து இந்த யூடியூப் சமூக வலைத்தளங்கள்லாம் பலருடைய வாழ்க்கையை வந்து மாற்றி இருக்கிறது, மாற்றி போட்டிருக்கிறது. இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நீங்க எடுத்து பார்க்கலாம், எங்களுடைய தாய் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வாழ்க்கையாக இருக்கலாம், அதுல வந்து மாற்றி போட்டிருக்கிறது. அதே மாதிரி பிரான்சினுடைய இப்ப இருக்கிற பிரதமரனுடைய பிரச்சனைகளா இருக்கலாம், மாற்றி போட்டிருக்கிறது. அதே மாதிரி அமெரிக்காவில் அது நடந்திருக்கிறது, அதே மாதிரி கே கனடாவில் வந்து நடந்திருக்கிறது, இதே மாதிரி லண்டனில் நடந்திருக்கிறது. நீங்க எடுத்து பார்க்கலாம், எங்கேயுமே வந்து இந்த சமூக வலைத்தளங்கள் தான் இப்ப வந்து அரசியல்வாதிகளுடைய அரசியல் கருத்துக்களை, எந்த கருத்துக்கள் சரியாக இருக்கிறது, எது பிழையாக இருக்குது, எல்லாவற்றையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கின்ற ஒரு விஷயம் வந்து சமூக வலைத்தளங்களாக இருக்குது. என்ன காரணம்னு சொன்னா, ஒரு காலத்துல வந்து ஒரு செய்தியை பார்க்க வேண்டும் அல்லது ஒரு அரசியல் விவாத மேடையை பார்க்க வேண்டும் சொன்னால் தொலைக்காட்சிக்கு முன்னாலே தான் பார்க்க வேண்டும். ஆனால் இன்று வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் கையிலேயும் வந்து இந்த ஸ்மார்ட் போன், அதாவது வந்து புதிய வகையான கைபேசிகள் வந்ததுக்கு அப்புறமாக எல்லாருமே ஸ்மார்ட் போனில் வந்து இதை பார்க்கக்கூடிய வசதிகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய கருத்துக்களை அதிலேயே தெரிவிப்பதற்கான எல்லா வழிவகைகளும் இருக்குது. ஊடகங்கள் நிறைய இப்போ வந்து இந்த சமூக வலைத்தளங்களை இப்போ பின்பற்றித்தான் அவர்களுடைய பகிர்வுகளுமே இருக்குது. ஒரு காலத்தில் தொலை தொலைக்காட்சியாக இருக்கலாம், அல்லது வானொலியாக இருக்கலாம், அல்லது பத்திரிகை துறையாக இருக்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது கையில் கிடைக்கின்ற பொழுதுதான் பத்திரிகையில் இருக்கின்ற செய்திகள் என்ன வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியும். அதே மாதிரி ஒரு வானொலி கேட்பதற்கு வசதி உள்ளவர்களிடம்தான் வானொலி ஒரு காலத்தில் இருந்தது. அதுக்கப்புறமாக எல்லாரிடம் வானொலி வந்தாலும் இப்போ எங்களுடைய பொறுத்தவரையில் மின்சாரம் இல்லாத காலகட்டங்களை நாங்கள் வானொலி கேட்க முடியாது. அப்போ நாங்கள் பத்திரிகை நம்பித்தான் இருப்போம். அதே மாதிரி ஒரு காலகட்டங்களில் தொலைக்காட்சி வந்து ஒரு வசதி வாய்ந்தவர்களிடம் தான் தொலைக்காட்சி இருக்குது. அப்போ தொலைக்காட்சி இருப்பவர்கள் மட்டும்தான் சில விஷயங்களை பார்க்க முடியும். இப்போ வந்து எல்லாருமே எல்லா விஷயமும் பார்க்கலாம், கைபேசியில் பார்க்கலாம். அவ்வளவுக்கு அவ்வளவு இன்றைய நவ நாகரிக உலகத்தில் வந்து எல்லாமே கையுக்குள்ள அடக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இங்கே அர்ச்சுனா வந்து பிரபல்யம் ஆவதுதான் இங்கே பிரச்சனையாக இருக்கிறதே ஒழிய, அர்ச்சுனா வந்து மக்களுக்கு நல்லது செய்வது பிரச்சனையாக இருக்கிறதே ஒழிய, இங்கே வந்து நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியவில்லையே, எங்களால் வந்து செய்ய முடியாது, அர்ச்சுனா செய்கிறார் அப்படின்ற ஒரு அகந்தே அல்லது வந்து அவர்களுடைய தேவையில்லாத விஷயத்துல வந்து நாங்களே தலை போடுவான் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி நிற்கிற தன்மையா இருக்கலாம். இப்படியாக பல்வேறுபட்ட காரணங்களை சொல்லலாம். ஆனால் டாக்டர் அர்ச்சுனா மக்களோடு மக்களாக பயணிக்கின்ற பொழுது அவ்வளவு விஷயத்தையும் வந்து தேடி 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 ஆராய்ந்து எந்த மக்களுக்காவது நல்லது செஞ்சு விடுவோமா விடமாட்டேனா, நான் இருக்கின்ற காலத்தில் எங்களுடைய இளைஞர் சமுதாயத்தை ஒரு நல்ல கட்டுமானமாக கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி விட வேண்டும், வாழ்க்கை தரத்தை உயர்த்தி விட வேண்டும், ஏழை மக்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி விட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய வடபகுதி யாழ்ப்பாணமாக இருக்கலாம், கிளிநொச்சியாக இருக்கலாம், அங்கே வந்து என்ன தேவைகள் இருக்கிறதோ, என்னென்ன தேவைகளை பூர்த்தி செய்ய முடியுமோ அதை இந்த அடுத்த ஐந்து வருடங்களுக்குள்ள நான் பூர்த்தி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அதுக்கான திட்டங்களை நோக்கி ஓடுகின்ற பொழுது இவர்கள் இவ்வளவு காலம் இருந்து எதுவும் செய்யாத பட்சத்தில் இப்ப இவர்களுடைய பிரச்சனை என்னவாக இருக்குன்னு சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா எங்களை மீறி வந்துடுவாரோ அப்படின்ற ஒரு பெரிய பிரச்சனை பூதாகாரமாக வெடிச்சிருக்கிறது. அது எந்த ஒரு அரசியல்வாதியா இருக்கலாம், ஒன்று தோத்தவர்களா இருக்கலாம், வென்றவர்களா இருக்கலாம், அல்லது வந்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், யாராக வேண்டியும் இருக்கலாம், அல்லது இந்த அரசியல் நிறுவனங்களா இருக்கலாம். எல்லாருக்குமே வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னா, டாக்டர் அர்ச்சுனா மேலே வந்தால் நாங்கள் நசுக்கப்படுவோமா? அரசாங்க உத்தியோகத்தர்களை பொறுத்தவரையில் டாக்டர் அர்ச்சுனா மேலே வந்து விட்டால் அவர் சொல்றதை நாங்கள் கேட்டு ஆடணுமே, அவர்கள் சொல்றதை நாங்கள் செய்யணுமே அப்படி என்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதே மாதிரி பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதே மக்களினுடைய ஆணை டாக்டர் அர்ச்சுனாவுக்கு கிடைத்து விட்டால் எங்களால் வந்து எதுவுமே சாதிக்க முடியாமல் போய்விடுமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கிறது. ஆக மொத்தத்தில் எல்லாருடைய மனசுல இருக்கின்ற பயமும் டாக்டர் அர்ச்சுனா வளரக்கூடாது அப்படின்றதுல வந்து குறியாக இருக்கிறார்கள். அது ஊடகத்திலிருந்து, அரசியல்வாதிகள்ல இருந்து, அரசு திணைக்களங்கள்ல பணியாற்றுகின்ற உத்தியோகத்தர்கள்ல இருந்து, அது சிற்றூழியர்கள், பெரிய ஊழியர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா டாக்டர் அர்ச்சுனா வளர்ந்து விடக்கூடாது என்றதில் வந்து குறியாக இருக்கிறார்கள். அதுதான் அதனால தான் ஒவ்வொருவருமே வந்து டாக்டர் அர்ச்சுனா ஒரு பிரச்சனையை கதைக்கின்ற பொழுது அவருக்கு குரல் கொடுக்காமல் அமைதியாக இருக்கிறார்கள் அமைதியாக இருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த டிசிசி மீட்டிங்கில் வந்து டாக்டர் அர்ச்சுனா இவ்வளோ விஷயத்தை கதைக்கின்ற பொழுது ஒற்று பாராளுமன்ற உறுப்பினர் வந்திருந்த அரச உத்தியோகத்தர்களுக்கு எங்களுக்கு கதைக்கிறதுக்கு உரிமை இருக்கு, நாங்கள் கேள்வி கேட்கறதுக்கு உரிமை இருக்கு, நீங்கள் நாங்கள் கேட்குற கேள்விகளுக்கு பதில் தாங்கோ அல்லது டாக்டர் அர்ச்சுனா கேட்குற கேள்விகளுக்கு பதில் கொடுங்கோன்னு அன்றுக்கு சொல்லியிருந்தா இன்றைக்கு எல்லாருமே வந்து நடுங்கி போயிருப்பார்கள். ஆனால் யாருக்குமே வந்து அந்த அதனை கேட்கக்கூடிய பொறுப்பு அல்லது அந்த பொறுப்பு துறப்பு யாருக்குமே இல்லை. ஆனால் கடைசியாக யாருன்னு சொன்னால் ஸ்ரீதரன் அவர்கள் வந்து கேட்டிருந்தார். நாங்கள் விவசாய திணைக்களத்திடம் வந்து கேட்கின்ற பொழுது அதட்டலாக சொல்லியிருந்தார், உங்களிடம் வந்து எந்த விதமான திட்டமும் இல்லை, எதுவும் இல்லை, நீங்கள் வந்து என்ன செய்கிறீர்கள் விளங்கவில்லை, அதனால வந்து நீங்க பொறுப்பு பொறுப்புணர்வோடு பதில் சொல்லுங்கன்னு சொல்லி ஸ்ரீதரன் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய டிசிசி மீட்டிங்கை சொல்லியிருந்தார். ஆக மற்றும்படி இதையே வந்து தொடர்ச்சியாக ப அரசியல் அரசியல் இல்லை அரச உத்தியோகத்தர்கள் கதைக்கின்ற பொழுது அவர்களை வாயடைக்க செய்திருந்தால் இன்று எங்களுடைய வட மாகாணம், கிழக்கு மாகாணம், எங்களுடைய கிளிநொச்சி மாகாணம் எல்லாமே, கிளிநொச்சி மாவட்டம் எல்லாமே எல்லா மாவட்டங்களுமே வந்து நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில வந்திருக்கும் அப்படின்றதான் உண்மையான கருத்து. இங்க வந்து யார் பெரியவர் யார் சிறியவர் என்ற எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து மக்களுக்கு என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி தீர்மானிக்க முடியுமாக இருந்தால், எல்லாருமே சேர்ந்து நீங்க கூட்டாக சேர்ந்திருந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்து ஓகே ஒவ்வொருவருமே சேர்ந்து உங்களுடைய பணிகளை நீங்க சரியா செய்வீர்களா இருந்தால் எங்களுடைய தமிழ் மக்களினுடைய விடிவு காலம் அடுத்த ஐந்து ஆண்டு காலத்துள் மிகச் சிறப்பான ஒரு வாழ்க்கை அமையும் அந்த அப்படின்னு சொல்லிக்கொண்டு இனி வருகின்ற காலத்திலேயாவது எங்களுடைய அரச உத்தியோகத்தர்களுக்கு எதிராக குரல் கொடுங்க அல்லது வந்து டாக்டர் அர்ச்சனாவோட சார்பான குரல் கொடுங்க, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்துடும் அப்படின்றது யோசிங்க. யோசிச்சு நீங்க குரல் கொடுத்தீங்கன்னா நல்ல விஷயம் நடக்கும். இதை விட்டுத்து ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் மாறி மாறி டாக்டர் அர்ச்சுனாவை எப்படி நசுக்கலாம்னு யோசிச்சிங்கன்னு சொன்னா இங்க வந்து நசுக்கப்பட போது டாக்டர் அர்ச்சுனா இல்லை. டாக்டர் அர்ச்சுனா குரல் கொடுக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனாவை நீங்க நசுக்க நினைக்கின்ற பொழுது அவ்வளவு நசுக்கப்படுவது எங்களுடைய தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகளும் அவர்களுடைய வாழ்க்கை தான் நசுக்கப்படுகிறது அப்படின்னு வந்து கருத்துல கொண்டு செயற்படுவது வந்து உண்மையான சால சிறந்ததை சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன்.